Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அதே சமயம் ரொம்பவே புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்கள் கிச்சனில் உங்களுக்கு டெய்லி தேவைப்படுற மாதிரி இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா சப்பாத்தி வந்து நல்லா மெல்லிசாக தேய்க்க வராது. அது மட்டும் இல்லாமல் மாவு எல்லாமே சப்பாத்தி கட்டையில் அங்கங்கே ஒட்டும். ஒவ்வொரு தடவையும் நம்ம பரத்தும் போதுமே எடுத்து எடுத்து விட்டு தான் பரத்துற மாதிரி இருக்கும். ஸோ மாவை வந்து சப்பாத்தி கட்டையில் ஒட்டக்கூடாதுன்றதுக்காக நம்ம வந்து கோதுமை மாவு இல்லை மைதா மாவு தூவி விட்டுட்டு சப்பாத்தி தேய்ப்போம். ஸோ அந்த மாதிரி தேய்ச்சாலுமே நமக்கு ஓரளவுக்கு தான் பரத்த வரும், அதுக்கு மேலே மெல்லிசாக பரத்த வராது. ஸோ சப்பாத்தி வந்து உங்களுக்கு நல்லா மெல்லிசாக தேய்க்க வரணும்னா அரிசி மாவு சேர்த்து தேய்ச்சி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக தேய்க்க வரும். ஒரு தடவை கூட உங்களுக்கு சப்பாத்தி கட்டையில் ஒட்டவே ஒட்டாது. நல்லா ஈஸியாக தேய்ச்சிடலாம். நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற பிகினர்ஸ் கூட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ ஈஸியாக வரும். இந்த அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாகவும் எவ்வளோ மெல்லிசாகவும் தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவு போட்டு தேய்ச்சி வைக்கும்போது சப்பாத்தி வந்து நீங்கள் மொத்தமாக ஒரு 10-12 சப்பாத்தி அளவுக்கு தேய்ச்சி ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வச்சுட்டு மொத்தமாக சுட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி அடுக்கும்போது ஒரு சப்பாத்தி கூட ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி பெருங்காயம் வந்து கடையில் தான் வாங்குவோம். இது வந்து நல்லா பவுடர் டைப்பில் இருக்கிறதுனால நமக்கு சாம்பாருக்கு, ரசத்துக்கு, தாளிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக எடுத்து போட்டு தாளித்து கொட்டிடுவோம். ஆனால் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா இந்த பெருங்காயத்தில் இருக்கிற வாசனையும் நமக்கு வந்து சுத்தமாக போயிடும். நம்ம வந்து குழம்புலையோ இல்லை ரசத்துலையோ சேர்த்தாலும் கூட இதோட ஃப்ளேவர் கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. ஸோ இந்த பெருங்காயத்துக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா கடையில் வந்து கட்டி பெருங்காயம் வாங்கிக்கோங்க. நீங்கள் கடையிலேருந்து வாங்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை வந்து ஒரு 2-3 நாளைக்கு வெளியிலேயே போட்டு வச்சுருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல கல் மாதிரி வந்துடும். நல்ல பெரிய பீஸாக இருந்தது. இதை வந்து நான் ஒரு 2-3 பீஸாக உடச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு டிஷ்யூ அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் வச்சு நல்லா சுற்றிட்டு குட்டி குட்டி பீசஸாக நல்லா உடச்சிருங்க. நான் இப்போ செய்கிற மாதிரி பெருங்காயத்தை வந்து நீங்கள் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா உடச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலான்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்கும் போதே பெருங்காயம் நல்லா சாஃப்டாக இருக்கும்ல, அந்த டைம்லேயே குட்டி குட்டி பீசஸாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு காய வச்சுருங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேனில் போட்டு வறுக்க போகிறோம். பேனில் எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். பெருங்காயம் சூடேற சூடேற இதோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரும். நல்ல ஒரு டார்க் கலர்ல இருந்து எவ்வளோ லைட்டாக வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருங்க.
இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து வேறொரு டப்பாவில் மாற்றி வச்சுக்கிட்டு நம்ம எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வறுத்து ரெடி பண்ணுற பெருங்காயத்தூள் வந்து எவ்வளோ நாளானாலும் சரி இதோட வாசனையோ இதோட ஃப்ளேவரோ சுத்தமாக மாறவே மாறாது. எவ்வளோ நாளானாலும் சரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கெட்ஸில் நிறைய மசாலா பவுடர் வாங்குவோம். இது வந்து சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, சாட் மசாலா இல்லை சன்னா மசாலா, இந்த மாதிரி மசாலாலாம் நம்ம வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறது இல்லை, எப்பயாவது தான் தேவைப்படும். ஸோ இதோட பேக்கெட்லேயே நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்குவோம். இதுக்காக நம்ம வந்து ஒரு டப்பா எடுத்து அதிலலாம் போட்டு வச்சுருக்க மாட்டோம். இதை வந்து நம்ம அப்படியே ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு கட்டி பேக்கெட்டோட அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டுருவோம். இது வந்து குட்டி பேக்கெட்டாக இருக்கிறதுனால பல சமயங்களில் எங்கே போகுதுன்னே தெரியாது. ஃப்ரிட்ஜில் ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து தேடி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பேக்கெட்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி காற்று போகாத அளவுக்கு நல்லா மடக்கிட்டு ஃப்ரிட்ஜோட டோரில் இந்த மாதிரி ஒரு பேப்பர் கிளிப் போட்டு நல்லா டைட்டாக மாட்டி வச்சிருங்க. பேப்பர் கிளிப் போடுறதுனால நல்லா டைட்டாக நின்றுக்கும், எடுத்துக்கிட்டு வராது. இந்த மாதிரி பேப்பர் கிளிப் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து துணிகளுக்கு போடுற உடன் கிளிப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பேக்கெட்ஸ் எல்லாம் கிளிப் போட்டு மாட்டி வச்சிடும் போது இந்த மசாலா எங்கே இருக்குன்னு நமக்கு தேட வேண்டிய அவசியம் இல்லை, நேரமும் மிச்சம். அதே சமயம் இந்த பேக்கெட்டெல்லாம் போட்டு வைக்கிற இடமுமே நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் சேவ் ஆகும். ஈஸியாக திறந்து நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் அப்பளம் பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பளம் வந்து பொரித்து முடிச்சதுக்கப்புறமா அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயை அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது எல்லாமே வந்து அடியில் போய் தங்கிரும், ஒரு மாதிரி கசடு மாதிரி இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்பளத்தில் இருக்கிற உளுந்து மாவு தான். அப்பளம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாதுன்றதுக்காக இது வந்து நல்லா தூவி வச்சுருப்பாங்க. நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், கை எல்லாமே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா அப்பள பாக்கெட்டை நீங்கள் பிரித்த உடனேவே இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பரை வச்சு லைட்டாக இந்த அப்பளத்து மேலே தேய்ச்சிங்கனாலே போதும், ஒட்டி இருக்க உளுந்து மாவு எல்லாமே நமக்கு வந்து கீழே கொட்டிடும். டிஷ்யூ இல்லைன்னா ஒரு க்ளீனான துணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்பளத்தோட ரெண்டு சைட்லையுமே நீங்கள் இதே மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. நான் வந்து ஒரே ஒரு அப்பளத்தில் தான் செஞ்சுருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூள் வந்து கொட்டியிருக்குன்னு. இதே மாதிரி நம்ம எல்லா அப்பளத்தையும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அப்பளத்தை பொரிச்சு பாருங்கள், உங்களுக்கு எண்ணெயோட கலரும் மாறவே மாறாது. அதே மாதிரி எண்ணெயோட அடியில் கருப்பாக தங்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் இருக்கவே இருக்காது. எல்லா அப்பளத்தையும் இதே மாதிரி செஞ்சுட்டு நல்ல ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பிரியாணி செய்கிறதுக்கோ இல்லை குழம்பு வைக்கிறதுக்கோ மட்டன் வேக வைக்கும்போது இது நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வெந்து வராது. நம்ம வந்து என்னதான் ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சாலும் கூட மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் அதிகமான டைம் எடுத்துக்கும். நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறீங்க இல்லை சீக்கிரமாக சமையல் முடிக்கணும் அப்படின்னா மட்டன் வந்து சீக்கிரமாக வெந்து நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நான் இன்னைக்கு மட்டன் வறுவல் செய்ய போகிறதுனால மட்டனை தனியாக வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். எப்போ போல் ப்ரெஷர் குக்கரில் மட்டனை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ தான் நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். என்னென்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு தேங்காய் ஓடி எடுத்திருக்கேன். தேங்காய் ஓட்டில் இருக்க நார் எல்லாத்தையும் பிச்சுட்டு நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். இதை தான் நம்ம வந்து மட்டனோட சேர்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் உள்ளே போட்டுட்டு எப்பவும் போல் குக்கரை மூடி வெயிட் சேர்த்து நல்லா வேக வச்சுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது மட்டன் வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சமயங்கள்லாம் மட்டன் பீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. அந்த மாதிரி பீசஸ் கூட நீங்கள் இந்த மெத்தடில் வேக வைக்கும் போது நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். மட்டன் வெந்ததுக்கப்புறமா இந்த தேங்காய் ஓடை எடுத்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். சில சமயங்களில் நம்ம வந்து வெளியில் போயிட்டு லேட்டாக வந்திருப்போம், நமக்கே அவ்வளோ டயர்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துலலாம் குழந்தைங்க வந்து பசிக்குதுன்னு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கேட்பாங்க. நமக்கு சமைக்கிறதுக்கே அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம வந்து குருமாவோ இல்லை சட்னியோ வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இட்லி, தோசை, சப்பாத்தி இல்லை பிரெட் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஆல் இன் ஒன் சட்னி வந்து ஒரே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண மல்லி இலை சேர்த்துருக்கேன். அதே அளவுக்கு புதினாவும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துட்டு இந்த பீஸ் அளவுக்கு குட்டியாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னியில் நம்ம வந்து தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ இந்த சட்னிக்கு நல்ல கன்சிஸ்டன்சி கொடுக்கறதுக்காக ஒரு 10-15 வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த சாட் மசாலா சேர்த்தோன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை, இந்த சட்னி மட்டுமே போதும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சாப்பிடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு லெமன் ஐஸ் க்யூப் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த லெமன் சேர்த்தோன்னா நம்ம சட்னிக்கு வந்து லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் சட்னி வந்து இதோட கலர் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் தாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இட்லி, தோசை, சப்பாத்தி இல்லை நீங்கள் வந்து பிரெட்டில் தடவி ஒரு சாண்ட்விச் மாதிரி செஞ்சு கொடுக்குறதா இருந்தாலும் செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து ஒரு டப்பாவில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு வாரம் வரைக்கும் இதோட கலர் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் இதே க்ரீன் கலரில் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
அப்பளம் வந்து நம்ம பாக்கெட்லேருந்து பிரிச்சுட்டோன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வந்து வெறுமனே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா அப்பளம் வந்து டக்குன்னு காஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆனால் மழை நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த அப்பளம் வந்து நமக்கு டக்குன்னு கெட்டு போயிடும். ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. இது மேலெல்லாம் ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிட்டு நமக்கு வந்து யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வெந்தயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். வெந்தயத்தை கொஞ்சமாக எடுத்து இந்த டப்பாவோட எல்லா கார்னர்லேயுமே நம்ம போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு டப்பாவை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
வெந்தயம் போட்டு வச்சோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகாது. நம்ம அப்பளம் வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த ஜாரை யூஸ் பண்ண யூஸ் பண்ண இந்த பிளேடில் இருக்க ஷார்ப்னஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இந்த பிளேடை ரொம்ப ஈஸியாக எப்படி ஷார்ப் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். இங்கே நான் வந்து முட்டை ஓடு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இந்த முட்டை ஓடை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது அதில் இருக்க பிளேட்ஸ் எல்லாமே நல்லா ஷார்ப் ஆகிடும். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த முட்டை ஓட்டோட பவுடரை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பவுடர் பண்ண முட்டை ஓடை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை வச்சு ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். இங்கே நான் வந்து பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம எப்போவுமே குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற சோடா தான். ஆப்பத்துக்கு இல்லை கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த சோடா. இதிலிருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்து வினிகர் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனேவே இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். இந்த மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த முட்டையோட ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எண்ணெய் பிசுக்காக இருக்க பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இங்கே நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைடில் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் படிஞ்சிருக்கு பாருங்கள். இதை வந்து நம்ம டிஷ்வாஷர் போட்டு எவ்வளோ தான் தேய்ச்சாலும் அந்தளவுக்கு க்ளீனாக வராது, நமக்கு கை தான் வலிக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை இது மேலே அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த கடாயோட பேக் சைடில் ஒரு பக்கத்தில் மட்டும்தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணதுக்கப்புறமா நான் டிஃப்ரென்ஸ் காட்டணும்னு சொல்லிட்டு. இந்த பேஸ்ட் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு இதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இதில் வந்து நான் பாத்திரம் கழுவுற லிக்விட் கூட சேர்த்தல, சும்மா அப்படியே தான் தேய்ச்சி விடுறேன் பாருங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னெல்லாம் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். ஒட்டி இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே ஈஸியாக போயிடும். இதை வந்து நான் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், முன்னாடி இந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம ரெடி பண்ண பேஸ்ட் வச்சு வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா க்ளீனாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பிரெட் பேக்கெட்டெல்லாம் வாங்கணும்னா நம்ம யூஸ் பண்ண பிரெட் போக மீதி இருக்கிற பிரெட் வந்து ஒரு மாதிரி நல்லா காஞ்சி போயிடும். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி பிரெட் ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிரும். ஸோ நம்மளோட பிரெட் வந்து நம்ம வாங்குற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும்னா இதை எப்படி இந்த பேக்கெட்லேயே வச்சு ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு கிளிப்போ ரப்பர் பேண்டோ யூஸ் பண்ண போகிறதில்ல. பிரெட்டோட கவரை இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிட்டு மேலே இருக்கிற பகுதியை இந்த மாதிரி மடக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த பேக்கெட்குள்ளே எந்த காற்றுமே போகாது. இந்த பேக்கெட் வந்து நல்லா ஏர்டைட்டாக க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ நம்ம ப்ரெட்டும் நல்லா சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்மளோட வீடுகளில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் வந்து ரொம்ப சீக்கிரமாக கெட்டியாயிரும். இது வந்து நம்மள நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை தான். இந்த காஃபி தூளை வந்து நம்ம பாக்கெட்டில் வச்சுருந்தாலும் சரி, இல்லைனா ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருந்தாலும் சரி, இது வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் காஃபி தூள் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் கடைசி வரைக்கும் நல்ல பவுடராகவே இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. ஒரு டிஷ்யூ அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு நம்ம ஃபுல்லாக கட்டிடலாம். இப்போது இதை வந்து நம்ம காஃபி தூள் வச்சுருக்க பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது காஃபி தூளில் ஏதாவது ஈரப்பதம் இருந்தாலும் சரி, நம்ம சேர்த்துருக்க இந்த அரிசி வந்து எல்லா ஈரப்பதத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணிடும். ஸோ நம்ம காஃபி தூள் வந்து கடைசி வரைக்கும் நல்ல பவுடராகவே இருக்கும், கொஞ்சம் கூட கெட்டியாக ஆகாது. அதே மாதிரி காஃபி தூளை வந்து நீங்கள் நல்ல ஒரு ஏர்டைட்டான இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நீங்கள் காஃபி தூள் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பூனும் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கவே கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். அதே மாதிரி காஃபி தூள் எடுத்ததுக்கப்புறமா இந்த பாட்டிலை வந்து நீங்கள் உடனே க்ளோஸ் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் நீங்கள் திறந்து வச்சுருக்கக்கூடாது. இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட காஃபி தூள் வந்து கொஞ்சம் கூட கெட்டிப்படவே படாது. நீங்கள் கடைசி ஸ்பூன் யூஸ் பண்ணுற வரைக்கும் காஃபி தூள் வந்து நல்ல பவுடராக தான் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இஞ்சியெல்லாம் நிறைய வாங்கிட்டோம்னா அதை வந்து நம்ம கரெக்டான மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நிறைய நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியும். கடையிலேருந்து இஞ்சி வாங்கிட்டு வந்த உடனேவே நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா அது வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வராது. கண்டிப்பாக அதில் ஒரு பாதி இஞ்சி அது அப்படியே வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இஞ்சி வந்து நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் குறைஞ்சது ஒரு 3 மாதத்துக்காவது இதை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இஞ்சி வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனேவே அப்படியே வச்சிடாதீங்க. ஏன்னா இந்த இஞ்சியில் நிறைய மண், அழுக்கு இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சியை இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சுனாலே போதும். இந்த இஞ்சியில் இருக்க அழுக்கு, மண் எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சு இந்த இடுக்குகளில் இருக்க மண் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த இடுக்கில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சோன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா இஞ்சியை கழுவிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு காஞ்ச துணியில் வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுறலாம். இந்த இஞ்சியில் ஈரம் கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. இந்த மாதிரி ஒரு துணியால் நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஃபேனுக்கு அடியில் வச்சு 1 மணி நேரத்துக்கு நல்லா காய விட்டுருங்க. 1 மணி நேரம் விட்டிங்கனாலே போதும். இந்த இஞ்சி வந்து நம்ம ஏற்கனவே தொடச்சி எடுத்துருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ இஞ்சியில் இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இஞ்சி வந்து நம்ம இப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வராது. இந்த பகுதியெல்லாம் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிரும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது கட் பண்ண இஞ்சி எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். இப்போது இதை இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
இந்த மாதிரி நம்ம வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு இஞ்சியை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் கொஞ்சம் கூட வேஸ்ட்டே ஆகாது. நமக்கு தேவைப்படும் போது ஃப்ரீசர்லேருந்து தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மைதா மாவு, கோதுமை மாவு, அரிசி, பருப்பு எதாக இருந்தாலுமே நம்ம வந்து நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இதில் ரொம்ப சீக்கிரமாக குட்டி குட்டி வண்டு பூச்சி எல்லாம் வந்துடும். வண்டெல்லாம் நிறைய வந்துருச்சுன்னா இந்த மாவை வந்து நம்ம வெயிலில் வச்சு சலிச்சிட்டு கூட யூஸ் பண்ண முடியாது. மாவில் வந்து ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். அந்த மாதிரி வண்டு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பட்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு சின்ன பீஸ் பட்டையை இந்த மாவில் நீங்கள் அப்படியே டைரெக்டாகவே போட்டு வச்சுருங்க. இல்லை பட்டையோட ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு டிஷ்யூவில் வச்சு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை வந்து நீங்கள் மாவில் போட்டிங்கன்னா பட்டையோட ஸ்மெல் வந்து மாவில் ஏறாது. இந்த மெத்தடில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அரிசி, பருப்பு, மாவு எதாக இருந்தாலுமே ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். பூச்சி வண்டு எதுவுமே வராது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.